சரி
சரி,
அவுட் ஆன பிறகு கொஞ்சம் பின்னாடி உட்காருமா. லைன் நம்பர் நல்லா கவனமா பாத்துக்கங்க, தப்பு நடத்தக்கூடாது. தூக்கிடுப்பா. அண்ணா நுழைவாயில யாரும் நிக்காதீங்க, தயவுசெய்து வந்து இங்க உள்ள இடம் இருக்கு, இந்த பக்கம் பாருங்க பெஞ்சு இடம் இருக்கு, வயசானவங்க போய் உட்காரலாம் அந்த பக்கம். கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம்.
10-9 முன்னிலை இலுப்பூர்.
அண்ணா இங்க வாங்க, பெஞ்ச் இருக்கு பாருங்க, அந்த பக்கம் இடம் ஃப்ரீயா இருக்கு, யாருமே உட்காரல, உள்ள போங்க அந்த பக்கம். தயவுசெய்து இந்த இடத்துல இருந்து எங்களுக்கு சிரமத்தை கொடுக்க வேண்டாம், போங்கண்ணா. அங்க பாருங்க, அந்த லாஸ்ட்ல பாருங்க இடம் இருக்கு நிறையா. அங்க வாங்க, போலீஸ்கார் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, கை தூக்குறாரு பாருங்க. போங்கண்ணா, இடம் ஃப்ரீயா இருக்கு, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா, போக்குவரத்துக்கு சிரமமா இருக்கு. அண்ணா அங்க ஒரு பெஞ்சில் இடம் இருக்கு, நல்லா எந்திரிச்சு பாருங்க. அங்க ஒரு பெஞ்ச் நான் உட்கார வைக்கிறேன் வாங்க ப்ளீஸ். உங்களை கூட்டு போய் பெஞ்சிலே உட்கார வைக்கிறேன் வாங்க, நான் உட்கார வைக்கிறேன் வாங்க, இப்படி வாங்க, கொஞ்சம் வாங்க.
இலுப்பூர் இரு அணியினரும் சம புள்ளி 10க்கு 10.
ஆனா இந்த இது மேல கொஞ்சம் சுமாரா தானே கட்டியிருக்கு. ஆனா அது மேல கொஞ்சம் பிடிக்கலாமா? சுமாரா தான் கட்டியிருக்கு. மேல ஒரு ஆளு கை தான். லைன் நம்பர் தம்பி கீழே பாரு, அங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, கொஞ்சம் கவனம் பாருங்க. சரி பார்க்க சொல்லிட்டாங்க, பாத்துருவாப்ல இனிமே. சரி சரி இனிமேல் பாத்துருவாப்ல. சரிங்க அண்ணா இங்க வாங்க, இடம் இங்க.
சிறப்பாக விளையாடிய நாச்சியார் கபடி குழு இலுப்பூர் அணியினருக்கு விழா குழுவின் சார்பிலே பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கேம் ஓவர்மா. காணாப்பட்டி
சிறப்பு பரிசு கொண்டாங்க.
காணாப்பட்டி ஆதங்குடி உடனே ஆடுகளத்தில் இறங்கவும். காணாப்பட்டி ஆதங்குடி உடனே ஆடுகளத்தில் இறங்கவும்.
அதங்குடி
அதங்குடி காணாப்பட்டி அதங்குடி உடனே ஆடுகளத்தில் இறங்கவும்.
VOC Karnapatti Rajesh sports club Athangudi. Sir sir உள்ள இருங்க. இலுப்பூர் டீம் சிறப்பு பரிசு பிளீஸ். இலுப்பூர் டீம் உள்ள வாங்க அப்படியே பிளீஸ் பிளீஸ் வாங்க. வாடாமா அப்படியே சீக்கிரம் வாங்க.
POC Karnapatti Rajesh sports club Athangudi அணியினர் உடனே ஆடுகளத்தில் இறங்கவும். காணாப்பட்டி அதங்குடி
அப்படியே இல்லை நீங்க வாடாமா. 7ஆம் நம்பர் ஜெர்சி நம்பர் இலுப்பூர் வாங்க. குரூப்பா நின்னுங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். நின்னுங்க, சேர்ந்து நின்னுங்க, அப்படியே ஒரு போட்டோ. கிட்ட கிட்ட நின்னு அப்படியே பாப்பா இது நின்னு முன்னாடி போட்டோ அங்கே பாரு.
என்ன டப்பாடா?